வணக்கம் அன்பு குழந்தைகளே, மீண்டும் Patrikaidotcom YouTube வாயிலாக உங்கள் எல்லோரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கும் ஒரு கதையோட வந்திருக்கேன் நான், ஒரு புத்திசாலி நரியோட கதை. ஓகே, எல்லாரும் பாப்கார்ன்லாம் எடுத்து வச்சுன்னு உட்காந்துக்கிறீங்களா? ஏன்னா ரொம்ப அழகான கதை. அந்த நரி எப்படி தன்னோட புத்திசாலித்தனத்தால் உயிர் பிழைச்சது அப்படின்னு பற்றி சொல்ல போகிறேன். ஒரு காட்டில் ஒரு பெரிய சிங்கம் இருந்தது. சிங்கம்னா என்ன, ராஜா தானே, கிங்கு தானே. அந்த லயன் என்ன பண்ணுச்சு, அதுக்கு ரொம்ப பசி அன்னைக்கு. டாக் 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 அப்படின்னு நடந்து வந்துட்டே இருந்தது. அப்போது மரத்து மேலே ஒரு பேரட் பார்த்துது. பச்சை கிளியும் இருந்தது, பஞ்சவர்ண கிளியும் இருந்தது. ரெண்டத்தையும் பார்த்தோன்னே, ஏய் கீழே இறங்கி வா, எனக்கு பசிக்குது அப்படின்னு சொல்லிச்சு. அவங்க ரெண்டு பேரும் பார்த்தாங்க, இதான் சாக்குன்னு என்ன பண்ணிட்டாங்க, இவங்களுக்கு விஷ் கூட பண்ணல. கிங்குக்கு விஷ் பண்ணாமல் ஸ்வாயின்னு பறந்து போயிட்டாங்க. அப்போ அந்த சிங்கத்துக்கு ரொம்ப கோவம் வந்துருச்சு. ஆக்சுவலாக சிங்கத்துக்கு ஒரு குணம் இருக்குது, என்ன தெரியுமா? பசிச்சாதான் சாப்பிடும். ஆனால் சீட்டா அப்படி இல்லை. எல்லாம் பார்த்தாலும் சீட்டாவும் டைகரும் என்ன பண்ணுவோம், என்னத்தை பார்த்தாலும் அடிச்சு போட்டுரும். சீட்டாவோட ஸ்பெஷாலிட்டி என்ன, ஃபாஸ்ட், ரொம்ப ஃபாஸ்ட்டாக அது போகும். அதே மாதிரி அப்போ அந்த சிங்கத்தோட காலில் என்ன ஒட்டிருந்துச்சு, பாலை சேறு ஒட்டிருந்துச்சு. அப்போது அதெல்லாம் தொடச்சிட்டு போகுமா? அதுக்கெல்லாம் தெரியாது. நீங்கள்லாம் என்ன பண்ணுவீங்க, விளையாடுறதுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா காலில் சேறு இருந்ததுன்னா அலம்பிட்டு வாஷ் பண்ணிட்டு போவோம்ல. இது சிங்கத்துக்கு அதெல்லாம் ஞாபகமே இல்லை, பசி வேற. அதுக்கு அப்போ என்ன ஆயிடுச்சு, புத்தி கொஞ்சம் அதோட பிரெயினை யூஸ் பண்ண முடியல, டல் ஆயிடுச்சு. பசியானா என்ன பண்ணுவோம், டல் ஆயிடுவோம். கோவம் வேற வந்துடுச்சு. அப்போ என்ன பண்ணுச்சு, இந்த பாவை வச்சுட்டு டக் டக் டக்னு உள்ளே போயிட்டு உட்காந்துருச்சு. உள்ளே போயிட்டு உட்காந்தா அந்த நரியோட குகையில் கொஞ்சம் கூழாங்கல் இருந்தது. கூழாங்கல் என்னது, பெபிள்ஸ். அந்த பெபிள்ஸ் இருந்தவ இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக விளையாடிச்சு. அப்போ வெளியில் கடகடகடன் அப்படின்னு ஓடி வந்த நரி ஒரு நிமிஷம் நின்றுச்சு. அது ரொம்ப ஷார்ப். இப்போ என்ன பண்ணிச்சு, பார்த்துச்சு, என்னடா அது சிங்கத்தோட அந்த சேறு மட்டும் உள்ளே போயிருக்கு, அங்கேருந்து சிங்கம் வெளில வந்த சேறு அந்த அடையாளம் காணுமே, சரி நம்ம ஒரு ஐடியா பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு என்ன பண்ணலாம் இப்போ, சரி அப்படின்னு சொல்லிட்டு இந்த குகை கிட்ட இது பேசுது. ஏ குகையே, நான் போறப்ப நீங்க ரொம்ப கோவமா இருந்தல்ல, அதனால நான் இப்ப வந்த உடனே உனக்கு வணக்கம் சொல்றேன், வணக்கம் குகையே, என்கிட்ட பேசு அப்படின்ச்சு. ஆனா சிங்கம் யோசிக்குது உள்ள, குகை பேசுவான், எனக்கு இவ்வளோ வருஷமா நான் காட்டுல இருக்கேன், நான் ராஜாவா இருக்கேன், என்கிட்ட இந்த குகை பேசுனதே இல்லையே. ஓ குகை பேசும் போல, ஆனாலும் நம்ம சைலண்டா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பசியில அப்படி சொல்லிட்டு இருந்துச்சு. அப்போது அதோட ரோரிங் கேட்ட உடனே இந்த நரிக்கு என்னது ஒரே டவுட்டு, இப்போ சிங்கம் உள்ளே இருக்கா இல்லை மேலே எங்கேயான வருதா, திரும்பி பார்க்கவும் பயம். அப்போ சொல்லிச்சு, திருப்பி இந்த நரி சொல்லுது, சரி நான் மத்தியானம் சாப்பிடாம போனது என் தப்பு தான், சரி மத்தியானம் நான் சாப்பிடாம போனது என் தப்பு தான், இப்போது நைட்டுக்கு நான் டின்னர் வாங்கிட்டு வந்திருக்கேனே, அங்கே உள்ளே வச்சிருக்கேன், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிடலாமா, பழம் விட்டுட்டியா என் கூட, சொல்லு பதில் சொல்லு குகையே அப்படின்னு சொல்லிச்சு. இப்போ சிங்கத்துக்கு டவுட்டே இல்லை, ஓ குகை பேசும் போல இருக்கு அப்படின்னு நினச்சிட்டு ஓ கொண்டு வா அப்படின்னு சொன்ன உடனே விட்டேன் சவாரி. இந்த நரி என்ன பண்ணிச்சு, கப கப கபான்னு அப்படி மேலே போயிட்டு இருந்த ஒரு பெரிய பாறையை போட்டு அந்த கேவை மூடிட்டு, உயிர் பழிச்சேன்டா சாமி, இன்னைக்கு எனக்கு உயிர் பிச்சை கொடுத்த சாமிக்கு thanks, நன்றி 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 சொல்லிட்டு ஓடி போய் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட இந்த கதையை பகிர்ந்துட்டது. அப்ப இன்னொரு ஃப்ரெண்டு நரி கேட்டது, ஆமா நீ எப்படி அதை யோசிச்ச அப்படின்னு கேட்டது. நான் உன் ஃப்ரெண்ட் இல்லையா, நீ தானே ஒரு வாட்டி சொன்ன, என்ன சொன்ன, எல்லா இடத்துக்கும் எந்த இடத்துக்கு போனாலும் இந்த மாதிரி ஈர அடி பார்த்தேன்னா உள்ளே போனது பார்த்தேன்னா வெள்ளை வருது இருக்கா பார்த்துக்கோ சொன்னல, நீ என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் இல்லை, ஸோ உன்னோட அட்வைஸ் கேட்டேன், ரொம்ப ரொம்ப thanks அப்படின்னு சொல்லிச்சு. குழந்தைகளே, இதுலேருந்து என்ன தெரியுது? நல்ல ஃப்ரெண்ட்ஸ் நமக்கு கிடைக்கணும். நல்ல ஃப்ரெண்ட்ஸோட நல்ல அட்வைஸை கரெக்டான டயத்தில் நாம் அப்ளை பண்ணி பார்க்கணும். சரியா? அந்த நரி போல நீங்களும் புத்திசாலித்தனமாக வாழ்க்கையில் உயரணும். மீண்டும் வேறொரு நன்னெறி கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.